நேற்று மாலை நினைக்கிறேன், நேற்று மாலை இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு செய்தி உலாவிட்டு இருக்கு. மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா டிடிவி இணைய போகிறாங்க. ஏண்டா நேற்று ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, நேற்று பத்து டு பன்னெண்டு மணிக்கு சென்னையிலேருந்து சேலம் வந்திருக்காரு இபிஎஸ் அவர்கள். வந்த உடனே அவர் வீட்டுக்கு கூட போகல, டேரெக்டாக ஏர்போர்ட்லேருந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓமலூர் அப்படின்ற ஒரு பிளேஸு, அங்கே வந்து அதிமுக ஒரு கட்சி ஆஃபீஸ் இருக்குது. அந்த கட்சி ஆஃபீஸுக்கு போகிறாரு. அங்கே ஒரு நிகழ்ச்சி. என்னடா நிகழ்ச்சி அப்படின்னா, மிக பிரம்மாண்டமான ஒரு கட்சி இணைப்பு விழா. கிட்டத்தட்ட வந்து ஐநூறு டு ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க அந்த கட்சி ஆஃபீஸில் கூடியிருக்காங்க. இவங்க எங்கள் லோக்கல்லேருந்து சேலத்துலேருந்து தான் வந்தவங்க அப்படின்னு பார்த்தா இல்லை, தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க. எங்கே கட்சியில் இணையறதுக்காக தஞ்சாவூர்லேருந்து சேலம் வந்திருக்காங்க. எந்தெந்த கட்சியிலடா இருந்து இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, குறிப்பாக வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி அந்த பார்ட்டியிலிருந்து நிறைய பேர் பஸ் ஏறி பஸ்ஸு பிடிச்சி இங்கே வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அணி, அந்த அணியிலிருந்து வந்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு இணைப்பு விழா அந்த கட்சி ஆஃபீஸில் நடக்குது. ஓஎஸ் மணியன் அவர்களுடைய தலைமையில் அந்த இணைப்பு விழா நடக்குது, மிக பிரம்மாண்டமாக நடக்குது. அதன் பிறகு அங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து கிளம்புறாரு. இன்றைக்கி வந்து பத்து பதினோரு மணிக்கு வந்து ஓமலூர் அந்த காமலாபுரத்துலேருந்து சென்னை கிளம்பிட்டார் இபிஎஸ் அவர்கள். இந்த கேப்பில் ஒரு செய்தியை போடுறாங்க, உலா விடுறாங்க. ஒரு வார்த்தையை ஒரு மீடியா பயன்படுத்தியிருந்தாங்க. அவங்களுடைய மூத்த ஒரு ஆறு அமைச்சர்கள் வந்து நிர்வாகிகள் தலைவர்கள் வந்து எடப்பாடி அவர்களுடைய வீட்டிலேயே கலக குரலை வந்து உயர்த்தினாங்க அப்படின்னு. என்ன டேய், உண்மையில் நடந்தது என்ன, இந்த ரைமிங் டைமிங்காக ஒரு நாலு பேர்த்த பேரை வந்து ரெடியாக வச்சுருக்காங்க இந்த மீடியா. நம்ம நேற்று கட்சி ஆஃபீஸில் நடந்த அந்த ப்ரெஸ் மீட்டை கவர் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கில் நான் கொடுக்குறேன் பாருங்கள், அந்த இபிஎஸ் அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டை. ப்ரெஸ் மீட்டில் இபிஎஸ் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. யார்? பாலிமர் டிவியோட ரிப்போர்ட்டர் கேட்குறாரு. இது மாதிரி ஓபிஎஸ் டிடிவி ஜெயலலிதா அவர்கள் கூட அவர் இவரங்களை எதிர்த்தாங்க, அவங்கள கூட ஏற்றுக்கிட்டாங்க, நீங்கள் ஏன் யாரையும் எதுக்கு ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இபிஎஸ் அவர்கள் பதில் சொன்னார். அவங்களாம் வந்து திருடலை, கட்சி ஆஃபீஸில் வந்து உடைக்கலை, கட்சிக்காரங்களை அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓபிஎஸை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதான் இந்த கேள்விக்கு பதிலளிக்க கூட இபிஎஸ் அவர்கள் தயாராக இல்லை. இது உண்மைங்க. அந்த ப்ரெஸ் மீட் நடக்கும்போது நான் முன்னாடி இருக்கேன். அந்த வார்த்தை இபிஎஸ் அவர்கள் சொல்கிறாரு. அவருடைய ப்ரெஸ் மீட்டில் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. நம்ம முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம், இதுக்கு முன்னாடி வீடியோ, அந்த வீடியோவை இன்னொரு டைம் கூட பாருங்க. அப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறது அப்படின்னா, எடப்பாடியார் அவர்களுடைய வீட்டில் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், கே பி அன்பழகன் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், அப்புறம் சிவிஎஸ் சி வி சண்முகம் அவர்கள், அதை தாண்டி வந்து ரைமிங்க ரெண்டு மூணு பேர் வச்சுருக்காங்க, அப்புறம் வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள், இவர்களாம் வந்து கழக குரலை உயர்த்தினார்கள். வெளியில் போனவங்க எல்லாத்தையுமே வந்து உள்ளே இணைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறது, இந்த கலக குரல் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் என்ன நடக்கும்னு ஒரு பரபரக்கு பரபரப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை, பொய்யான செய்தியை, நடக்கவே நடக்காத ஒரு செய்தியை ஒரு பரப்பிட்டு இருக்காங்க. அந்த மீடியா அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா அப்படின்னா அது நடக்கவே இல்லைங்க, அது பொய், வதந்தி. ஓபிஎஸை பற்றியோ டிடிவி பற்றியோ சசிகலா அவர்களை பற்றியோ அந்த கேள்விக்கு கூட இபிஎஸ் அவர்கள் பதிலளிக்க தயாராக இல்லை. கட்சி கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக வைப்பதில் என்னவோ அதை அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து இது மாதிரி சில மீடியாக்கள் வந்து மீடியா முன்னாடியே வந்து இபிஎஸ் அவர்கள் சொல்கிறாரு, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் ஒன்று திரிச்சு போடுறீங்க அப்படின்னு. அதுதான் உண்மை. அப்படி தான் வந்து இந்த மீடியா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது மாதிரி இணைப்பெல்லாம் சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே இல்லை. அதிமுக எங்கடா உடஞ்சிருக்கு, எங்கே உடஞ்சிருக்கு, உடையவெல்லாம் இல்லை. அங்கங்கே இருக்கவங்களும் வந்து தன்னெழுச்சியாக வந்து இபிஎஸ் அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி பொய்யான ச செய்தியை வந்து பரப்பி என்ன, எதுக்காக இப்படி மீடியா செயல்படுறாங்க அப்படின்றது தெரில. இந்த ஒரு செய்தி அப்படின்றது முழுக்க முழுக்க வதந்தி கூட இல்லை, பொய்யான ஒரு செய்தி அப்படின்றது தான் கள நிலவரம் வரக்கூடிய செய்திகளாகவும் இருக்கு. ஓகே, இதோட முடிச்சிட போடுறது கிளம்புறது நான் சதீஷ் பா.